ஏசாயாவினுடைய அனுபவம் என்னவென்றால், இரவிலே என்னுடைய ஆத்துமா உம்மேல் வாஞ்சையா இருக்கிறது. அந்த வாஞ்சையினால் அல்லது அந்த உள்ளே இருக்கிற அந்த ஆவியினால் அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன் என்று சொல். உண்மையாய் தேவன் மேல் வாஞ்சையுள்ள ஒரு ஆத்துமா, அதனுடைய ரியாக்ஷன் என்ன என்று கேட்டால், இரவிலே நான் உம்மை வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே, அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன். ஆகினால்தான் சங்கீதக்கார அனுபவத்திலேயும் அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் முதலாம் வசனத்திலே, ஆண்டவரே நீர் என் தேவன், அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், என் மாமிசமானது உம்மை வாஞ்சிக்கிறது என்று சொன்னார். காலமே நான் உம்மை சமூகத்தில் எப்படி தேட முடிகிறது என்று சொன்னால், என்னுடைய மாமிசமானது உம்மை வாஞ்சிக்கிறது ஆண்டவரே. ஆகினாலே தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலையிலே நான் உம்மை தேடுகிறேன். ஆம், நாம் அதிகாலையிலே தேவனை தேடுகிறதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், தேவையினாலே அல்ல, நம்முடைய பிரச்சனையினாலே அல்ல. நான் சொல்லுவேன், ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறார்கள், அவருடைய மாமிசம் வாஞ்சிக்கிறது, அவருடைய ஆவி வாஞ்சிக்கிறது. இரவெல்லாம் வாஞ்சையினாலே வேதம் சொல்லுகிறது, அதிகாலமே நான் ஆண்டவரை தேடுகிறேன். நம்முடைய வாஞ்சைகளை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அநேக தங்களுடைய தேவைகளுக்காக, தங்களுடைய பிரச்சனைகளுக்காக தேடுகிறார்கள். ஆனால் தேவனை தேடுவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், என்னுடைய மாமிசம் வாஞ்சிக்கிறது ஆண்டவரே, என்னுடைய இருதயம் வாஞ்சிக்கிற இரவெல்லாம் அந்த வாஞ்சையினால் ஆண்டவரே நான் உம்மை அதிகாலமே தேடுகிறேன்.